தென்கரை கோட்டையில் தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி ஆயர் தலைமையில் கருப்பு கொடியேந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் பத்தாம் தேதியை கருப்பு தினமாக தலித் கிறிஸ்தவர்கள் அனுசரித்து வருகின்றனர். இந்த நிலையில் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் கடத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட தென்கரை கோட்டையில் உள்ள பாத்திமா நகரில் கார்மேல் அன்னை ஆலயத்தில் பிசி பட்டியலில் இருக்கும் தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என கூறி ஆலய வளாகத்தில் தருமபுரி மறை மாவட்ட ஆயர் மேதகு லாரன்ஸ் பயஸ் தலைமையில் இணை செயலாளர் டாக்டர் ரமேஷ் ஏற்பாட்டில் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என கோஷமிட்டனர். ஆலய வளாகத்தில் உள்ள கொடிக்கம்பத்தில் கொடி ஏற்றப்பட்டு துக்கம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி மறை மாவட்ட எஸ்சி எஸ்டி கமிஷன் செயலாளர் ஃபாதர் மோசஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் அன்வர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட பங்கு தந்தையர்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீடியா செவன் தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.